மத்தேயு 28ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். தேவதூதர்களை கண்ட உடனே ரோம போர்ச்சேவர்களெல்லாம் திடுக்கிட்டு செத்தவர்களைப் போல ஆனார்கள். காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போல ஆனார்கள். செத்தவர்கள் போல ஆனார்கள்னா எப்படி ஆயிருப்பாங்க? கீழே விழுந்திருப்பாங்க, மயங்கி விழுந்திருப்பாங்க. தூதனை பார்த்தாங்க, வரும்போதே பூமி அதிர்ச்சியோட வாரான், மின்னலை போல இருக்கிறான், பனிக்கட்டி மாதிரி உடை அணிந்திருக்கிறான், சீலெல்லாம் அவன் முன்னால நிக்கல, கல்லை புரட்டி அது மேல உட்காந்துட்டான். பயந்தாங்க, திடுக்கிட்டாங்க, மயங்கி விழுந்துட்டாங்க. அத்தனை போர்ச்சேவர்களும் மயங்கி விழுந்துட்டாங்க. ஆனா அதே தேவதூதர்களை பார்த்த அப்பேற்பட்ட போர்ச்சேவர்கள் எவ்வளவு தைரியசாலிகள் பாருங்க. ஒரு போர் சேவகனுக்கு, ஒரு இராணுவ வீரனுக்கு எவ்வளவு பயிற்சிகள் கொடுக்கப்படும், கடினமான பயிற்சிகள், அவன் பலத்தோடு இருப்பதற்கான பயிற்சிகள், அவனுக்கு அப்படி உணவு, அப்படி பயிற்சி கொடுக்கப்படும். அது மட்டும் அல்ல, தைரியமா இருப்பதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்படும். ஒரு இராணுவ வீரன் அவனை கொண்டு போய் காட்டுக்கு கொண்டு போய் காட்டுல பயிற்சி கொடுத்து அவனுக்கு தைரியத்திற்கான பயிற்சி, பலத்துக்கான பயிற்சி, ரெண்டு பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஆனா தூதனை கண்டபோது பயந்து திடுக்கிட்டு மயங்கி விழுகிறார்கள். ஆனா அந்த பெண்களுக்கு அந்த மாதிரி எந்த பயிற்சியும் கிடையாது. இந்த பெண்கள் ஏதோ தேவதூதர்களை இதுக்கு முன்னால் சந்தித்தவர்கள் கிடையாது. ஆனா அந்த பெண்கள் பயந்தாங்க. ஏன்னா அந்த பெண்களை பார்த்து தூதன் சொன்ன முதல் வார்த்தையே, நீங்கள் பயப்படாதிருங்கள். பயந்தாங்க, ஆனா திடுக்கிடல, மயங்கி விழல. ஒரே நபரைத்தான் ரெண்டு தரப்பாரும் சந்தித்தார்கள். அதே தூதனை தான் நல்ல பலமுள்ள தைரியமுள்ள போர் சேவகர்கள் சந்தித்து பயந்து மயங்கி விழுந்துட்டாங்க. ஆனா அதே தூதனை தான் பெண்கள் சந்திச்சாங்க. அவங்க கீழே விழல, மயங்கி விழல, பயப்படலை. பயந்தாங்க, கீழே விழல. இந்த ஸ்லைன் இன் த ஸ்பிரிட்டை பத்தி பல விதமான கருத்துக்கள் உண்டு. புதிய அனுபவங்கள் வரும்போது நாம் அதை ஒன்று புதுசாக இருக்கிறதுனால கண்ணை மூடிட்டு எதிர்க்கக்கூடாது. இந்த ஸ்லைன் இன் the spirit, ஆவியில மயங்கி விழுதல் அப்படின்றத நான் கண்ணை மூடிட்டு எதிர்க்கிறவன் அல்ல. ஏனென்றால் சில நேரங்களில் என் ஊழியத்திலே அது நடக்கிறது.
அதனால அது நம்முடைய ஊழியத்தின் நோக்கம் அல்ல. ஒருத்தரை கீழே விழ வைக்கிறது நம்ம நோக்கம் இல்லை. ஆனால் தேவனுடைய பிரசன்னம் இறங்கி ஒருத்தன் கீழே விழுறானா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. போர்ச்சேவர்கள் கீழே விழுந்துட்டாங்க, பெண்கள் கீழே விழலை, அவங்க நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நின்றுட்டு இருக்கிறவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, இவங்க சரியான ஆட்கள் இல்லை, பிரசன்னத்தை சரியா இவங்க உணரலை. போர்ச்சேவர்களுக்கு ஒன்றும் தெரியாது ஆண்டவரை பத்தி. ஆனா இவங்க ஆண்டவரை நேசிச்சு வந்திருக்கிறாங்க. ஆக தேவ பிரசன்னம், தேவதூதன் தேவ பிரசன்னத்தை சுமந்து வருகிறான். மின்னலை போல அவன் தோற்றம் இருக்கிறது, பனிக்கட்டியை போல அவனுடைய வஸ்திரம் இருக்கிறது. ஒரு பூமி அதிர்கிற வண்ணம் அவன் அங்கே வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பிரசன்னம், தேவ பிரசன்னம். அதுல ஒரு கூட்டத்தார் கீழே விழுந்துட்டாங்க, ஒரு கூட்டத்தார் பயந்தாலும் விழாம நின்றுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு கூட்டத்தை பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 1:17 அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன்னு யோவான் எழுதுகிறான். யோவானும் விழுந்துட்டான். கர்த்தரை உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை கண்டபோது விழுந்துட்டான். இப்ப இவங்க விழலையே. மத்தேயு 28:9 கிறிஸ்து வந்து, உயிர்த்தெழுந்த கிறிஸ்து வந்து எதிர வந்து வாழ்கன்னு சொல்றாரு. அவங்க கீழே விழலையே, அவருடைய பாதத்தை தொட்டு பணிந்து கொண்டார்கள் போட்டிருக்கு. மயங்கி விழல, காலில் விழுந்தாங்க, மயங்கி விழல. அப்புறம் ஆண்டவர் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு, விஷயத்த சொல்றாரு. ஆனா இதே உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை தான் யோவான் பார்க்கிறான். பத்ம தீவுல பார்க்கிறான். இன்னும் அனுபவம் அதிகமாயிடுச்சு, இன்னும் முதிர்ச்சி பக்குவம் எல்லாம் வந்துடுச்சு. அவன் சொல்றான், நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். விழுந்துட்டான் மயங்கி. அவனும் ஸ்லைன் இன் the spirit தான், ஆவியில மயங்கி விழுந்துட்டான். அப்புறம் ஆண்டவர் அவனை தொட்டு அவனை வெளிப்படைய செய்து அவன் கூட பேசுறார். அவன் விழிக்கலைன்னா அவர் சொன்னதை கேட்டதை எழுதியிருக்க முடியாது. அது விழுறது விழாதது, விழாதவங்க சரியில்லை, விழுறவங்க தான் சரி, விழுறவங்க சரியில்லை, விழாதவங்க தான் சரின்னா நம்ம சொல்ல முடியாது. தேவ பிரசன்னத்தில் விழுறது விழாதது அது அவங்கவுங்க தனிப்பட்ட அனுபவம். இது ரெண்டையுமே நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை.
ஆனா அந்த அனுபவத்தினால் நாம் பெற்ற பலன் என்ன என்பது கேள்வி. விழுந்தேன், எழுந்தேன், வந்தேன். விழுந்தவங்க எல்லாம் ஏதோ ஒரு அனுபவத்தை அவர்கள் பெற்றார்கள். போர்ச்சேவர்களுடைய நிலைமை அதை பத்தி அவங்கள பத்தி பின்னால எழுதப்படலை. அவங்களுக்கு ஏதாகிலும் ஆவிக்குரிய நன்மை கிடைத்ததா எழுதப்படலை. அவங்க ஆவியில விழுந்தாங்க, எழுந்தாங்க. அவங்களுடைய காரியத்தை பின்னால இன்னொரு தியானத்துல நம்ம பார்க்க போறோம். அந்த விழுந்த போது அவங்க எதுவும் குரல் கேட்டாங்களா? ஆண்டவருடைய குரலை கேட்டாங்களா? ஆண்டவர் பேசினாரா? ஒன்றும் எழுதப்படலை. ஆனா தேவ பிள்ளைகளை பொறுத்தவரை தேவ பிரசன்னத்துல விழுந்தவங்கெல்லாம், சாலமோன் தேவாலயத்தை கட்டினான். அப்பொழுது ஆசாரியர்கள் பிரதிஷ்டை பண்ண போனார்கள். மகிமையின் மேகம் இறங்கிச்சு. அவர்களால் நிற்கக்கூடாமல் போயிட்டு, நிற்கக்கூடாமல் போயிட்டுனா கீழே விழுந்துட்டாங்க. அங்கேயும் ஒரு ஸ்லைன் இன் the spirit தேவாலயத்துல, சாலமோனுடைய தேவாலயத்துல. ஆனா பிடிச்சி தள்ளி விடக்கூடாது. சில ஊழியக்காரங்க தள்ளி விடுறாங்க, பிடிச்சி அவங்கள தள்ளி விட்டுறாங்க. யாரும் யாரையும் தள்ளி விடக்கூடாது. அவனா உளுந்தா உழட்டும், நீ போய் தள்ளி விடாத. ஒருத்தனை கீழே விழ வைக்கிறது பெரிய சாதனை கிடையாது. ஒருத்தன் கீழே விழுறது பெரிய ஆசீர்வாதங்க. அது ஒரு அனுபவம். அது வந்தாலும் தப்பு இல்லை, வராட்டாலும் தப்பு இல்லை. வந்தாலும் நல்லது தான், வராட்டாலும் நல்லது தான். ஆனால் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும். அதாவது ஏதாகிலும் ஒரு பலன் கீழே விழுந்து எழுந்ததுனால அந்த அனுபவத்தால் ஏதாகிலும் ஒரு பலன் ஏற்படும். அதைத்தான் யாத்திராகமம் 33 அதுலேயே நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் வந்து கைகளினால மூடிக்கொள்கிறார் மோசேயை. ஏன்னா விழுந்துடக்கூடாதுன்றதுனால கையை வச்சு மூடிக்கிறார். தானியேல் 8:17-18 தேவ பிரசன்னத்துல விழுந்துடுறான், விழுந்து தூங்கிடுறான். அதுக்கப்புறம் தூதன் வந்து அவனை தட்டி எழுப்புறான். ஏன்னா அந்த அனுபவங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்துல இல்லாமல் இல்லை. அது தானா வரணும், அதை நம்ம தேடக்கூடாது. நான் உழணும்னு சொல்லி போய் நம்ம உழக்கூடாது. அது நம்ம தானா வந்தா பரவாயில்ல, அது வந்தாலும் பெரிய விஷயம் கிடையாது, வராட்டாலும் ஒன்றும் குறை கிடையாது. அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை உடையவர்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த அனுபவம் இல்லாதவர்கள் அதை பற்றி நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நமக்கு தேவ பிரசன்னம் தான் முக்கியம். கர்த்தர் பேசுற வார்த்தை, தூதன் என்ன விஷயத்த சொன்னா அதான் முக்கியம். கர்த்தர் என்ன, உயிர்த்தெழுந்த கிறிஸ்து என்ன பேசினார் அதான் முக்கியம். கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய சத்தமுமோ தான் நமக்கு முக்கியமே தவிர நமக்கு அனுபவங்கள் ரெண்டாம் பட்சம் என்பதை நாம் அறிந்திருந்தால் எந்த குழப்பமும் நமக்கு வராது. ஆமென்.